ஓம் நம சிவாய. தென்னாடு உடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த இனிய விடியல் நிகழ்ச்சியின் வாயிலாக தங்கள் அனைவரையும் சந்திக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. அந்த வகையில் இன்றைய தினம் 23/12/2023 மார்கழி மாதம் 7ஆம் நாள் சனிக்கிழமை. இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் முழுக்கவும் பரணி நட்சத்திரம் நிறைந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைய இருக்கின்றது. இன்றைய தினம் யாருக்கு சந்திராஷ்டம அமைப்பு அப்படின்னு கேட்டீங்கன்னா கன்னிராசி நேயர்களுக்கு. அதுல யாருக்குங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா குறிப்பா அஸ்த நட்சத்திரத்தின் 4ஆம் பாதம் மற்றும் சித்திரை முதல் 2 பாதக்காரர்களுக்கு, 1 மற்றும் 2ஆம் பாதக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டம நாள். ஆக கன்னிராசி நேயர்கள் கொஞ்சம் நிதானிச்சு இருந்துக்கிறது மேன்மை. நண்பர்களே, இன்றைய தினம் நலம் பெறும் நட்சத்திர வரிசையில் அமையப்பெறுகின்ற நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி, மகம் மற்றும் மூல நட்சத்திரம். இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம நாளாக அமைகின்றது. சற்றே கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய தினம் கவனமாக, அதாவது இந்த அஸ்வினி, மகம் மற்றும் மூலம் இந்த நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இந்த நாள் சற்று யோக நாளாக அமைகின்றது. மாத்தி சொல்லிட்டேன், யோக நாளாக அமைகின்றது. ஏன்னா ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து யோகமாக அமையும். உங்களுக்கு இந்த நாள் யோகமாக அமைகின்றது. ஆக நீங்க கொஞ்சம் எல்லா விஷயங்களையும் கொஞ்சம் கூடுதல் முயற்சி எடுங்க. மந்தம் அடிக்கிற மாதிரியான அமைப்புகள்ல தான் உங்களுக்கு கிரகநிலை இருக்கு. ஆனால் அதை தாண்டி வெற்றிகள் இன்றைய தினம் அதிகம். சரிங்க, இன்றைய தினம் கவனமாக இருக்க வேண்டிய ராசி நேயர்கள் கன்னி மற்றும் விருச்சக ராசி நேயர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினத்தினுடைய சிறப்புகளை பார்த்தோம் என்றால் இன்றைய தினம் பெருமாள் வழிபாடு, விரதமிருந்து நோன்பு நோர்த்து இறைவனை வழிபாடு செய்வதற்கு, இறைவன் மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்வதற்கான வைகுண்ட ஏகாதசி திருநாள். ஆக இன்றைய தினம் அனைவரும் மனமுத்து அந்த மகேசனை வழிபாடு செய்யுங்கள். ஸ்ரீமன் நாராயணன் குருவாயிருந்து கீதையை அருளிய மகான், அவர் அனைவரின் வாழ்விலும் நல்ல ஞான மார்க்கத்தை வழிகாட்ட வேண்டும் என நான் பிரார்த்தனை செய்து கொள்கின்றேன். பெருமாள் வழிபாடு செய்வதற்கு இந்த நாள் இனிய நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்பு நண்பர்களே, நம்ம தொடர்ந்து 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் எவ்வாறு அமைகின்றது என்பதனை தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். மேஷம், மேச ராசிதனை சார்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற நாள். தொழில் அமைப்புகள் மூலமாக நல்ல வருமானங்களை ஈட்டக்கூடிய நாள். குடும்பத்திலிருந்து நல்ல மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய நாள். கணவன் மனைவிக்கிடையில நல்ல புரிதலும் அன்பும் அந்யோன்யத்தையும் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான தினம் இன்றைய தினம். பரணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் எல்லாவற்றிலும் பெருசா வரணும், எல்லாவற்றிலும் நல்லா சம்பாதிக்கணும், எல்லாவற்றிலும் லக்ஸூரியஸா இருக்கணும்னு உடன் இருப்பவர்களை கொஞ்சம் அப்படி போட்டு படுத்தி எடுத்துருவீங்க. அதனால பிறரின் பார்வையில நீங்க ச்சே என்ன இவன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ஒரு முகம் சுளிப்பதை போல நடந்து கொள்வீர்கள். அதனால் உறவுகளுக்கிடையில நீங்கள் கொஞ்சம் ஒதுக்கப்படுகின்ற நபராகவோ அல்லது வெறுக்கப்படுகின்ற நபராகவோ இன்றைய தினம் மாறுவதற்கான அமைப்புண்டு. தொழில் செய்கின்ற இடங்கள்ல உடன் வேலை செய்பவர்கள், குறிப்பா வருகின்ற வாடிக்கையாளர்கள், இவர்களிடம் கொஞ்சம் கசப்பு உணர்வு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம். கொஞ்சம் கவனிச்சிருந்துங்க. ஓவரா பேசுறதை இன்னைக்கு தவிர்த்துக்குங்க. அதை பண்ணிட்டீங்கனாலே போதுமானது. சரிங்களா? கிருத்திகை மேஷம் மற்றும் ரிஷபம் தனை சார்ந்த கிருத்திகை நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்துல பெருசா நெருக்கடிகள் இல்லாத மாதிரியான ஒரு அமைப்புகள்ல இலகுவாக இன்றைய தினம் இளைப்பாறிக்கொண்டே வேலையை பார்த்து அழகா சம்பாதிச்சிருவீங்க. திருமண அமைப்புகள் உங்களுக்கும் கைகூடி வருகின்ற ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. உடல் நிலையில் இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் எல்லாம் சற்றே கட்டுக்குள் வருகின்ற ஆகச் சிறந்த நாள். ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, வெளியூர் வேலை வாய்ப்புகள் மிக சிறப்பாக அமையும். ஏற்கனவே பூர்வீகத்தை விட்டு வெளில வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய நாள். இன்றைய தினம் சுப விரயங்கள் சற்று அதிகரிக்கக்கூடிய தினமாக உங்களுக்கு அமைகின்றது. ஆக கூடுமானம் வரையிலும் ஏதாவது பொருட்கள் வாங்கணும், ஆபரணம் வாங்கணும், ஆடை வாங்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குன்னா இன்னைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்றதுக்கெல்லாம் மிக மிக சிறப்பான நாள். சுப விரயங்களை ஏற்படுத்துகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். மிருகசீரிடம் ரிஷபம் மற்றும் மிதுனம் தனை சார்ந்த மிருகசீரிட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இன்றைய நாள் சின்ன சின்னதான பொருள் நெருக்கடிகள். குழந்தைகளை பொறுத்த மட்டும் ஒரு சிலருக்கு சின்ன சின்ன உடல்நல தொந்தரவுகளை ஏற்படுத்தும். அதே போல பெரியவங்களை பொறுத்த மட்டும் சின்ன சின்னதான பொருளாதார நெருக்கடிகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். மனக்கோட்டை அதிகமாக கட்டி அது அப்படி வரணும் இப்படி வரணும்னு முழுமையாக அது கிடைக்காத நாள் சின்னதாக மன வருத்தம் அடைகின்ற நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகின்றது. திருவாதிரை நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் சுபகாரியங்கள் கைகூடி வருகின்ற நாள். குழந்தைகளுக்காக சுப விரயங்களை செய்யக்கூடிய நாளாக அமைகின்றது. இன்றைய தினம் எதிலையும் மனம் ஒரு பூரிப்பாகவும் திருப்திகரமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் இருப்பது மாதிரியான சூழல்களே உங்களுக்கு அமையும். காதல் கூட நன்னிலை பெறுகின்ற அற்புதமான தினம் இன்றைய தினம். புனர்பூசம் மிதுனம் மற்றும் கடகத்தை சார்ந்தவர்கள் இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் தேவையில்லாமல் மனசை ரக்க கட்டி பலந்து பொருளாதார ரீதியாக அப்படி பண்ணிடலாம், இது ரீதியாக எப்படி பண்ணிடலாம் அப்படின்னு கொஞ்சம் லக்ஸூரியஸாக யோசிச்சிருவீங்க. ஆனால் உண்மையிலே இன்னைக்கு அது கிடைக்காது. அதனால சின்ன சின்ன மன சங்கடங்களை எதிர்கொள்வது மாதிரியான நாள். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடோ அல்லது உங்க குழந்தைகளால வேற வழியில்லாம சில செலவுகளை நெருக்கடியான முறையில செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கோ நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? பூசம் கடகத்தை சார்ந்த பூச நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் ஆரோக்கியம் மேம்படுகின்ற நாள். ஆடை ஆபரண சேர்க்கைகள் செய்வதற்கான நாள். குழந்தைகளின் படிப்புல நல்ல தெளிவான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நாள். கொஞ்சம் லக்ஸூரியஸான விஷயங்கள் எல்லாம் வாங்கி சேர்க்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம், மன நிறைவான தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. எல்லா விதத்திலையும் கொஞ்சம் நேர்த்தியா இருக்க ஆசைப்படுவீங்க, அது கிடைக்கவும் செய்யும். அந்த அளவுக்கு மேன்மையான நாள். இவங்க ஆயில்ய நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். விளையாட்டுத்தனமாகி குழந்தைகள் படிப்பில் கவனம் சிதற விடுவார்கள். ஆக கூடுமான வரையிலும் குழந்தைகள் மீது ஒரு கண் பார்வை வைத்துக்கிறது நல்லது. உணவு அமைப்புகளை இன்றைய தினம் முறையான உணவுகள் கொடுங்க. இல்லைன்னா அதனாலதான் சின்ன சின்ன உடல் நலம் சார்ந்த தொந்தரவுகள் ஏற்படும். பார்த்திருந்துக்கிறது மேன்மை.
சிம்மம். சிம்ம ராசிதனை சார்ந்த மகம் நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்களையும் தொழில் ரீதியாக சில உதவிகளையும் ஏற்படுத்தி கொடுப்பது மாதிரியான நாள் இந்த நாள். உத்தியோகம் சார்ந்து தொழில் சார்ந்து என்ன புதிய மாற்றங்கள் வந்தாலும், பெண்கள் வழியில அல்லது உயர் அதிகாரிகள் வழியில என்ன முன்னேற்ற மாற்றங்கள் வந்தாலும் அதனை கண்ணை மூடிக்கிட்டு ஏத்துங்க. அதன் மூலம் உங்களுக்கு நன்மை உண்டு. உத்தியோக நிமித்தமாக சிறு இடமாற்றங்கள் ஏற்படவும் இன்றைய தினம் வாய்ப்பு அதிகம், பயன்படுத்திக்கிடுங்க. சரிங்களா? இவங்க பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரக்காரங்களை பொறுத்த மட்டும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு அலைச்சலான மனப்பான்மையிலேயே இன்றைய தினம் இருப்பீங்க. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். திடீர்னு ஏதாவது ஒரு பொருளை அடகு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரியான சின்ன சின்ன நெருக்கடிகள் பொருளாதார ரீதியாகவும், அதாவது உத்தியோகத்துல தேவையில்லாத அலைச்சல்களை கொடுப்பது ரீதியாகவும் இன்றைய தினம் பிரச்சனைகளை ஏற்படுத்துறது மாதிரியான நாள். கூடுமான வரையிலும் அதை பார்த்திருந்துக்கிறது நல்லது. குறிப்பா பணம் பரிவர்த்தனை, பணம் கையாளுகின்ற பொழுது கொஞ்சம் பார்த்து செய்யறது நல்லது. சரிங்களா? உத்திரம். சிம்மம் மற்றும் கன்னிதனை சார்ந்த உத்திர நட்சத்திரத்து நண்பர்களுக்கு நல்ல வருவாயை ஈட்டி கொடுக்கக்கூடிய நாள். தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெருக்கி கொடுக்கின்ற நாள். ஆரோக்கிய நிமித்தமாக நல்ல மேன்மைகளை சந்திக்கின்ற நாள். கையில 4 காசு புழக்கம் பெறுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைய இருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் திருமணம் சார்ந்த உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் கூட வெற்றி பெறுகின்ற நாள். குடும்பமே மகிழ்ச்சியுற்று வருமானமும் சிறப்புற்று அமைகின்ற ஆகச்சிறந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஹஸ்தம். ஹஸ்த நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்னைக்கு ஒரு சிலருக்கு இந்த இன்கிரிமெண்ட் கிடைக்கிறது. உத்தியோகத்துல பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் கிடைக்கிறது. குடும்பத்தில் நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் சரியான முறையில நிச்சயிக்கப்படுறது, நடக்கிறது. இந்த மாதிரியான சில விஷயங்கள் நன்மையாக அமையும். தகப்பனார் வழியிலிருந்து சின்ன சின்ன வரவுகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. உயர் அதிகாரிகளின் பாராட்டுதல்களை பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுடைய பேச்சால் அனைவரையும் கவர்ந்தெழுக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைய தினம் பொருளாதாரம் மற்றும் மதிப்பு மரியாதை, தகப்பனார் வழி உறவு மேம்படுத்தப்படுகின்ற அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறுகின்றது. சித்திரை. கன்னி மற்றும் துலாம்தனை சார்ந்த சித்திரை நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும். தேவையில்லாத சிலவற்றை பேசுவீர்கள். குறிப்பா இருபாலினத்தவர்ல ஒரு பாலினத்தவர் எதிர்பாலினத்தவர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பேசுகின்ற பொழுது ஒரு பெண்கிட்ட பேசுறோம் இல்லை ஒரு ஆண்கிட்ட பேசுறோம்னா கொஞ்சம் எல்லை கடந்து பேசுவதை இன்றைய தினம் தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால் சில வம்புகள்ல நீங்க சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய தினம் மிக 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 அதிகமாக உண்டு. அதை கொஞ்சம் நீங்க பார்த்து இருந்துக்கிடணும். அந்த வகையில கொஞ்சம் இன்னைக்கு கவனிச்சு இருக்க வேண்டியது அவசியம். குழந்தைகளுக்கு உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படும், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கிடணும். சரிங்களா? சுவாதி. சுவாதி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைய தினம் மிக மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்களை நீங்களே ஆடம்பரமாக வைத்துக் கொள்வீர்கள். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, இன்னைக்கு நான் ஜாலியா இருப்பேன் அப்படிதான் உங்க தாரக மந்திரம். அது கிடைக்கவும் செய்யும். அந்த மாதிரியான தினம் இன்றைய தினம். அது மட்டும் இல்லாம உங்களை நீங்களே இன்றைய தினம் அழகுபடுத்தி கொண்டு அனைவரின் முன்பாகவும் மிடுக்காக திரிவீர்கள். ஆனா செலவுகள் தான், ஆடம்பர செலவுகள் தான், ஆனா மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, அதுதான் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சே தீரும், கவலைப்பட வேண்டாம். ஆனா கொஞ்சம் அது எல்லை மீறாமல் இருக்கிறது மிக மிக நன்மை அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிடுங்க. சரிங்களா? விசாகம்.
துலாம் மற்றும் விருச்சகம் தனை சார்ந்த விசாக நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு வீண் செலவுகளை ஏற்படுத்தும். தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை செய்து கடன் தொந்தரவுகளை ஏற்படுத்துவது மாதிரியான நாளாக இந்த நாள் அமைகின்றது. கூடுமானம் வரையிலும் உடல் நிலையில கொஞ்சம் கவனிச்சு இருந்துக்கிறது மிக மிக அவசியம். அது மட்டும் இல்லாம இன்றைய தினம் கணவன் மனைவிக்கு இடையில கொஞ்சம் தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளையும் ஏற்படுத்தும், பார்த்திருந்துக்க வேண்டியது அவசியம். சரிங்களா? அனுஷம், இவங்க விருச்சக ராசிதனை சார்ந்த அனுச நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு இந்த நாள் ஒரு நல்ல மகிழ்ச்சிகரமான நாளாக அமைகின்றது. வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில சுப செலவுகள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான தினம். திருமண முயற்சிகள் கைகூடி வருகின்ற ஒரு நல்ல மேன்மையான நாளாக அமைகின்றது. பூர்வீகத்தை விட்டு வெளியூர் பயணம் செல்வதற்கும் இந்த நாள் மேன்மை மிகுந்த நாள், பயன்படுத்தி கொள்ளுங்கள். கேட்ட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் அன்பு நண்பர்களே, தேவையில்லாத செலவுகள், அதுவும் இல்லாமல் குடும்பத்தில் குறிப்பாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆடம்பரம் ஆடம்பரம் ஆடம்பரம்னு போய் இன்னைக்கு கடன் தொந்தரவுகளில் சிக்காத வரைக்கும் சந்தோஷப்பட்டுங்க. ஏன்னா இன்னைக்கு செலவுகள் செலவுகள்னு அடி பின்னிருவீங்க. தேவையில்லாத செலவுகள் தான் அதிகமாக இருக்கும். ஒரு ஒரு 100 ரூபா வச்சு வெளியில சாப்பிடலாம், தவறு கிடையாது. ஆனால் ஒரு குடும்பமே ஒரு வாரம் சாப்பிட்ற மாதிரியான அமைப்புகளில் ஒரு 1500 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு வெளியிடங்களில் போயிட்டு சும்மா ஆடம்பர ஹோட்டலில் ஒரே பிரியாணி சாப்பிட்டு வருவீங்க. இதை மாதிரியான அமைப்புகள்லாம் கொஞ்சம் இன்னைக்கு தவிர்த்து கொள்வது மிக மிக மேன்மையை கொடுக்கும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும், இல்லைன்னா பொருளாதார நெருக்கடியை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதே போல் மருத்துவ அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறைகிறது மாதிரியான நாள். சரிங்களா? தனுசு ராசிதனை சார்ந்த மூல நட்சத்திர நண்பர்களுக்கு தொழில் பொருளாதாரம் மிக சிறப்பு பெறுகின்ற நாள். உத்தியோகத்துல பண சம்பள உயர்வுகள் கிடைப்பது மாதிரியான நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. கையில நாலு காசு பார்க்கக்கூடிய தினமாகவும், உங்களின் கரத்தால் அனைத்தையும் முன்னின்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு நாளாகவும், உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உத்தியோகத்துல அதிகரிக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைகின்றது. உடல்நல ரீதியாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட கட்டுக்குள் வந்து ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுகின்ற ஆகச்சிறந்த தினம் இன்றைய தினம். பூராட நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இன்றைக்கு எல்லாமே சிறப்பாக நடக்கும். அதாவது சில பொருட்கள் வாங்குறது, அடுத்தவங்களுக்கு முன்னாடி கெத்தா போய் நிற்கிறது, இதெல்லாம் சிறப்பாக பண்ணுவீங்க. ஆனால் கடன் வாங்கி கடன் வாங்கி பண்ணுவீங்க. அது தொழில் மற்றும் பொருளாதார ரீதியாக உங்களுக்கு ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். பிறரின் முன்பாக உங்களை மிடுக்காக காட்டுவதற்காக இன்றைய தினம் கண்ணை மூடிட்டு கடன் வாங்குவீங்க. அது பொருளாதார ரீதியாக பின்னாடி பிரச்சனைகளை ஏற்படுத்தும். பார்த்திருந்துக்கிறது மிக மிக அவசியமானது. உத்திராடம், இவங்க தனுசு மற்றும் மகரம் தனை சார்ந்த உத்திராட நட்சத்திரத்தின் நண்பர்களுக்கு தொழில் அமைப்புகள் மிக சிறப்பாக அமையும். தொழிலை நல்ல பெயர் எடுப்பது, நல்ல லாபம் சம்பாதிப்பதுன்னு ஓரளவு உத்தியோகம், தொழில், நல்ல பணம் புழக்கம், பணம் ஓட்டம் உங்க கையில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. விரும்பிய தொழிலை தேர்ந்தெடுத்து விரும்பிய தொழிலை நல்ல பெயர் பெறுவது, நல்ல அதனை நிலைப்படுத்திக் கொள்வதுன்னு ஒரு ஏற்றம் மிகுந்த தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைகின்றது. ஆக தொழில் பொருளாதார ரீதியாக நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்கின்ற ஆகச் சிறந்த நாள் இந்த நாள். திருவோணம், திருவோண நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் நல்ல ஏற்றங்களை காணக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமைகின்றது. புதிய வேலை வாய்ப்புகளுக்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும். தொழிலையும் பார்த்தீங்கன்னா உங்க தொழில் ஒரு ஸ்டாண்டர்ட் ஆகி நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புகளில் இன்றைய தினம் அமைகின்றது. குழந்தை பாக்கியம் சார்ந்தும் இன்றைய தினம் நற்செய்தி உண்டு. அவிட்டம் மகரம் மற்றும் கும்பம் தனை சார்ந்த அவிட்ட நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் வந்து பார்த்தீங்கன்னா தொழிலை கவனிக்கணும். ஆனால் தொழிலை வந்து ஏதோ வாரி வள்ளல் மாதிரி பிறருக்கு முன்பாக நல்லவன் பேர் எடுக்கிறதுக்காக அப்படி இப்படின்னு ரேட்டை குறைச்சி கொடுக்கறது, அப்படி கொடுத்து இப்படி கொடுத்து ஏதாவது ஒரு வகையில் கடனை கொடுத்து நட்டம் பண்ணியிருப்பீங்க. ஆக கூடுமான வரையிலும் இன்னைக்கு தொழில் பொருளாதாரத்தை நீங்கள் கையில் ஆளுமை செஞ்சீங்கன்னா கடன் தொந்தரவுகளோ அல்லது பொருளாதாரத்தில் இழப்புகளையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக உண்டு. அதை பார்த்துங்க. அதே போல தகப்பனாரின் உடல்நிலையில சின்ன சின்ன தொந்தரவுகளை ஏற்படுத்தும், பார்த்துருந்துக்கிறது நல்லது. சரிங்களா? சதய நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு சாதகமாக அமைகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைகின்றது. கல்வியில் நல்ல மேன்மை பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாகவும் இன்றைய தினம் அமைகின்றது. ஒரு சிலருக்கு சொத்து சேர்க்கை, உத்தியோகத்துல பிடித்த இடங்களுக்கு இடமாற்றம் அடைகிறதுன்னு ஒரு நல்ல மேன்மை மிகுந்த அற்புதம் மிகுந்த நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமைய இருக்கின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இந்த நாள் இனிய நாளாகவே உங்களுக்கு அமையும். பூரட்டாதி கும்பம் மற்றும் மீனம் தனை சார்ந்த பூரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு அன்பு நண்பர்களே, இன்றைய தினத்தினை பொறுத்தமட்டிலும் தொழில் பொருளாதார ரீதியாக ஒரு நல்ல மாற்றங்களையும் இட அமைப்புகளில் மாற்றங்களையும் ஏற்படுத்தக்கூடிய தினம். ஆனால் என்ன ஒன்று, இன்னைக்கு ஏதாவது ஒரு நன்மைகள் உங்களுக்கு நடக்குதுன்னா கூடவே சின்ன சின்னதாக மனதை, இப்போ உதாரணத்துக்கு நல்ல பண வரவு வருது, குடும்பத்தில் யாருக்காவது மருத்துவ செலவாகும், அதுக்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். நல்ல புகழ் அடைஞ்சிக்கிட்டே போவீங்க, வீட்டில் அப்போதான் குடும்ப சண்டை நடக்கும், அதனால மன நிம்மதி கெடும். அந்த மாதிரி ஒரு நன்மை நடக்கின்ற பொழுது, ஒரு புகழ் கிடைக்கின்ற பொழுது, ஒரு பணம் கிடைக்கின்ற பொழுது டைரக்டா மனதை தொந்தரவு செய்வது மாதிரியான குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் அமைகின்றது. ஆக குடும்ப விஷயங்களை கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கணும். சரிங்களா? உத்திரட்டாதி மீன ராசிதனை சார்ந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்து நண்பர்களுக்கு இந்த நாள் எதிர்பாராத திடீர் பணவரவுகளை வழங்கக்கூடிய நாள், தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய நாள். கொஞ்சம் சிரமப்படுவீங்க, ஆனா பொருளாதார ரீதியாக கடைசியில் எல்லாவற்றுக்குமே வெற்றி உங்களின் பக்கம் வந்து சேரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த உழைக்காம வருமானம் வருகிற மாதிரி திடீர் அதிர்ஷ்டம், திடீர் எதிர்பாராத வரவு, திடீர் நற்செய்தி, திடீர் இப்போ மனைவியின் வழியில பணம் வர்றது, நட்பு வட்டாரங்களின் வழியில பணம் வர்றதுன்னு இந்த நாள் ஒரு நல்ல எதிர்பாராத உதவிகளும் எதிர்பாராத பண வரவுகளும் எதிர்பாராத நன்மைகளும் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த தினமாக உங்களுக்கு அமைகின்றது. ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த மட்டும் மூணு விஷயம். தேவையில்லாத பொருளாதாரத்தை செலவு பண்ணி கடன் அமைப்புகளை சிக்கக்கூடாது, அல்லது கையிருப்பை விரயம் பண்ணிடக்கூடாது. ரெண்டாவது, வாழ்க்கை துணையினுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனிச்சிருந்துக்கிடணும். மூன்றாவது, தேவையில்லாத சகவாசங்கள் பழக்க வழக்கங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு அதிகம், அதில் பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியம். இந்த மூன்று விஷயத்தையும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் கண்ணும் கருத்துமாக இன்றைய தினம் பார்த்து கொள்ள வேண்டியது அவசியமானது.
அன்பு நண்பர்களே, 27 நட்சத்திர நண்பர்களுக்குமான பலாபலன்கள் நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். மீண்டும் நாளைய தினம் உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷ். நன்றி, வணக்கம்.